புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் இருபத்து ஒன்று தொடக்கம் இருபத்து ஆறு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா, ஸ்கரியோத்து யூதாசு அல்ல மற்றவர், அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகுக்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வழி வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும் போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். சிந்தனை: என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். சில பல வேளைகளில் ஆண்டவர் எம்மோடு பேசியவற்றை நாம் மறந்து விடுகின்றோம். உதாரணமாக, எமது வாழ்வில் இருக்கக்கூடிய தெளிவான கடவுளின் பிரசன்னம், அதாவது செபத்தின் மூலம் பெற்றுக்கொண்ட வல்லமை மிக்க ஆன்மீக நுண்ணறிவு, மறையுரைகளின் போது நாம் கேட்ட அவரது குரல், ஒப்புரவு அருளடையாளத்தின் மூலம் பெற்றுக்கொண்ட புதுப்பிக்க பெற்ற வாழ்வு, அல்லது திருவி திருவிவிலியத்தை வாசிப்பதன் மூலம் பெற்றுக்கொண்ட தெளிவு போன்றன எமது வாழ்வில் இடம்பெறக்கூடிய கடவுளின் பிரசன்னத்தை நாம் மறந்து விடுகின்றோம். கடவுள் எம்மோடு பேசுகின்ற போது தமது உண்மையை, உறுதியை, மன்னிப்பை, வெவ்வேறு விதமான அருள் வரங்களை எமக்கு தருகின்ற போது நாம் அவருடைய உடனிரு உடனிருப்பால் ஆன்மீக ஆறுதல் அடைகின்றோம். ஆனால் எமது வாழ்வில் பிரச்சனைகள் வருகின்ற போது இவை எல்லாவற்றையும் இலகுவாக மறந்து விடுகின்றோம். இயேசுவின் மூன்று வருடகால பணியின் போது இவ்வாறான தெளிவான உடனிருப்பின் அனுபவங்களை சீடர்கள் பெற்றிருப்பர். இயேசுவின் ஆன்மீக அதிகாரத்தை கண்டு அதிசயித்திருப்பார்கள். எத்தனையோ புதுமைகளை கண்டிருப்பார்கள். பாவிகள் விடுதலை பெற்று செல்வதை பார்த்திருப்பார்கள். இயேசுவின் தோற்ற மாற்றத்தின் அனுபவத்தை பெற்றிருப்பார்கள். இயேசு இயேசுவின் தந்தையுடனான செப ஒன்றிப்பால் வியப்படைந்திருப்பார்கள். இவை ஒவ்வொன்றிலும் கடவுளின் வல்லமையை காணும் போது அவர்கள் இயேசுவே ஆண்டவர், மெசியா, இறைமகன், உலகின் மீட்பர் என்று நம்பியிருப்பார்கள். ஆயினும் இவர்கள் இயேசு கைது செய்யப்பட்டதையும் கொல்லப்பட்டதையும் காணும் போது தாம் கொண்டிருந்த நம்பிக்கையில் இவர்கள் தள்ளாடுவார்கள். முன்பு அவர்கள் பார்த்து அனுபவித்த வல்ல செயல்களை மறந்து விடுவார்கள். குழப்பத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். விரைவிலே அவர்கள் இந்த சோதனையிலே வீழ்ந்து விடுவார்கள் என்பதை இயேசு அறிந்திருந்தார். இதனால் தான் இயேசு மேற்கண்டவாறு பேசுகின்றார். தூய ஆவியார் வந்து உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். சீடர்களுக்கும் எங்களுக்கும் இத்தகைய உதவி தேவை என்பதை இயேசு அறிந்திருக்கின்றார். மேற்பட்ட வார்த்தைகளை எமக்கும் அவர் கூறுவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எமக்கு நினைவூட்டப்பட வேண்டிய கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட பாடங்கள் எவை என்பதை சிந்திப்போம். தூய ஆவியாரே எமக்கு தேவையான ஒவ்வொரு கணமும் அவற்றை நினைவூட்டிக் கொண்டிருப்பார். எனவே கடவுள் எமக்கு வெளிப்படுத்தியவற்றை நினைவூட்டும்படி தூய ஆவியாரிடம் மன்றாட இதுவே தகுந்த நேரமாக அமைகிறது. செபம். தூய ஆவியாரே, நாங்கள் மறந்து போன இறை உண்மைகளை எங்களுக்கு வெளிப்படுத்தியருளும். ஆமென்.